நடந்த ப்ரெஸ் மீட்டில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாள் கெடு விதிச்சிருக்கார். என்ன கெடுண்டா, பிரிஞ்சு போனவங்க எல்லாரையும் சேர்க்கணும். இவர் பிரிஞ்சு போனவர் என்று மனதில் வச்சு சொல்கிறது டிடிவி தினகரன், ஓபிஎஸ் மற்றும் சசிகலா, இந்த மூன்று பேரையும் சேர்க்கணும். ஏனெண்டா தென் மாவட்டத்தில் இவங்க தென் மாவட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய சமுதாயத்தை சேர்ந்தவங்கன்றால அந்த சமுதாய ஓட்டுகள் வேணுமென்று தென் மா மாவட்டங்களில் அதிமுக பலவீனமாகிடக்கூடாதுன்ற நோக்கத்தில் இவர் சொல்லியிருக்கிறதா நாங்கள் எடுத்துக்கொண்டாலும், சசிகலா பற்றி பார்த்தோம்னா அவங்க இருபத்தேழாம் ஆண்டு மட்டும் தேர்தலில் போட்டியிடல. ஏனெண்டா அவங்க ஜெய் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் அந்த சட்டத்தின்படி போட்டியிட இயலாது. அதில் அவங்கள தலைமையேற்க அதிமுக தொண்டர்கள் ஒருவரும் விரும்ப மாட்டாங்க. அடுத்து அவங்கள கட்சிக்குள்ளே தேக்கவும் தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை. அதை விட டிடிவி தினகரன் தனி கட்சியை ஆரம்பித்து தான் அதிமுகவுக்கு எதிராக செயற்பட்டு கொண்டிருக்கார். போன எலெக்ஷன்லேயும் பாஜகவோட சேர்ந்து அதிமுகவுக்கு எதிராக ஓட்டு கேட்டவர். அவரை சேர்த்துக்கொள்ளவும் அதிமுக தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை. அதை விட ஓபிஎஸ் ஏற்கனவே ஸ்டாலினோட தொடர்பு இருக்காருன்று தான் அவரை சசிகலா முதலமைச்சர் பதவியிலேருந்து நி நிறுத்தினவங்க. அதை விட அவர் கருணாநிதியை புகழ்ந்து பேசியிருக்கார், ஸ்டாலினை புகழ்ந்து பேசியிருக்கார். அது அதிமுக தொண்டர்களுக்கு மிக கடுப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஆக இவங்களை மூன்று பேரையும் சேர்க்கிறதுல அதிமுக தொண்டர்களுக்கு விருப்பம். செங்கோட்டையனை பற்றி பார்த்தோம்னா செங்கோட்டையனுக்கு இந்த முறை எம்எல்ஏ சீட் கொடுக்கறதா பேச்சு இல்லை. ஏன்னா அவர் கனகாலம் எம்எல்ஏயாக இருந்துட்டார். அதனால் அவரை விட புதிய ஆட்களை தெரிவு செய்கிறதுல எடப்பாடி பழனிசாமி முன்னுரிமை கொடுத்துருக்கார். அந்த ஒரு வருத்தத்தால் செங்கோட்டையன் இப்படி பேச வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரோ அல்லது விஜயோட போய் கட்சியில் சேர்ற அவருக்கு விருப்பம் இருக்கோ தெரியும். ஏன்னாண்டா விஜய்க்கும் கொங்கு மண்டலத்தில் நல்ல செல்வாக்கு இருக்குது. அதை விட தென் மாவட்டங்களில் விஜய்க்கு கிறிஸ்தவ நாடார்களில் சப்போர்ட்டுகள் நிறைய இருக்கிறதால தென் மாவட்டங்கள்லேயும் தாங்க ஜெயிக்கலாமென்று விஜயோட இவங்க மூன்று பேரும் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி அதோட செங்கோட்டையனும் போய் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கலாமென்று அவங்க யோசிக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த பத்து நாள் கெடு. இந்த பத்து நாள் கெடுவுக்குள்ளே இபிஎஸ் இதை ஒன்றையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் நேரடியாக சொல்லிட்டார், இது விலகினவங்க விலகின விலக்கப்பட்டவங்க அவங்கள கட்சியில் சேர்க்க முடியாதுன்னு அவர் ஏற்கனவே பதில் சொல்லிட்டார். அதனால் இவர் எடப்பாடி பழனிசாமியை சீண்டி பார்த்து தன்னை கட்சியை விட்டு விலக்கணுமென்றதை எதிர்பார்க்கிறார். விலகிட்டு இவர் போய் விஜயோடு சேர்றதான் இவற்றை முக்கிய திட்டமாக இருக்குது. அல்லது பாஜக இப்படி திமுக அதிமுக பிரிஞ்சிருக்கன்னு காட்டி கூடுதலான சீட்டுகளை பெறுறதுக்காக பாஜகவின் திட்டமாகவும் இருக்கலாம். இவர் எப்போது அமித்ஷாவெல்லாம் சந்தித்து பாஜகவின் ஒரு கைக்கூலியாக இவர் மாறிக்கொண்டு வரார். அதால் இவர் அதிமுக விட்டு போகிறதை பற்றி அதிமுக தொண்டர்கள் கவலைப்பட இல்லை. அதிமுக தொண்டர்கள் இப்போ இபிஎஸ்சியே தங்களது தலைவரை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அவர் சுற்றுப்பயணம் செல்கிற இடங்களெல்லாம் ஜனத்திரள்கள் வந்து கொண்டே இருக்குது. அதுகள் ஓட்டா மாறுமா இல்லையான்ற வேறு கதை. ஆனால் eps ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக உருவாகி வாரார். அதை செங்கோட்டையனுக்கு பொறுக்க இல்லாமல் அல்லது பாஜகவின் அஜெண்டாவுக்காண்டி அவர் செயற்படுகிறார். பத்து நாள் கழிச்சும் eps ஒரு முடிவும் சொல்ல போகிற இல்லை. நீங்கள் உங்களை கட்சியை விட்டு விலக்குறது தானே அவர் செய்ய போகிற முடிவாக இருக்கும். நன்றி, வணக்கம். எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.